இந்து கடவுள்களை கொச்சைப்படுத்திவிட்டு கோவில் புனரமைப்புக்கு ஆயிரம் கோடி ஒதுக்கப்படும் என திமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் திமுகவிற்கு எதிராக தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி பிரச்சாரம் மேற்கொள்ளும் என இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம் பேட்டி. சட்டப்பேரவை தேர்தலில் இந்து முன்னணி அமைப்பின் நிலைப்பாடு குறித்து திருப்பூரில் நிர்வாகிகள் சந்திப்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இந்து முன்னணி அமைப்பின் மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம் திமுக இந்து கடவுள்களை கொச்சைப்படுத்தி பேசிவிட்டு தற்பொழுது தேர்தல் நேரத்தில் கோவில் புனரமைப்புக்கு ஆயிரம் கோடி ஒதுக்கப்படும் என வாக்குறுதி அளிப்பதாகவும் இதன் மூலம் திமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் எனவே திமுகவை எதிர்த்து இந்து முன்னணி அமைப்பினர் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் என தெரிவித்தார்.
இந்துக்களுக்கு இந்து கோயில்களுக்கு ஒன்றும் நிதி ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. போட்டி போட்டுட்டு இலவசம் அப்படி இவங்க அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாளைக்கு நாட்டை எப்படி கொண்டு போய் விடுன்னு சொல்ல இது சாத்தியமில்லாத அறிவிப்பாக இருக்குது. இந்து விரோத இந்த திமுக கூட்டணியை தோற்கடிக்கணும். ஏன்னா கடந்த காலங்களில் கருணாநிதி சொல்லியிருக்கார், இந்துனா திருடன், இவர் திருநூறு வாங்கி கீழே தட்டி விடுவார், அந்த கனிமொழி விநாயகரெல்லாம் வாங்க மாட்டாங்க. இது ஒரு கட்டத்தில் இருந்து இப்போ கோயில் புனரமைப்புன்னு நிதியின்னு ஒதுக்குறாரு. அப்போ இது இரட்டை வேடம் போடுறாங்க அப்படி தான் நம்ம இந்து முன்னணி கருதுது. அதனால் வருகின்ற தேர்தலில் திமுக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி கடுமையாக வருகின்ற வியாழக்கிழமை திருப்பூர்ல அதுக்கான ஆலோசனை கேட்டுகளும் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து அதுக்கான பிரச்சாரம் நடைபெறும்னு.